என் செல்லக் குழந்தையே, நீ எதற்காக இவ்வளவு குழப்பத்தில் ஆழ்ந்திருக்கிறாய்? உன் வாழ்க்கை ஒரு இடத்திலேயே நின்றுவிட்டது போலவும் மற்றவர்களெல்லாம் உன்னை முந்திச் செல்வது போலவும் நீ உணர்கிறாய் அல்லவா? இத்தனை காலம் போராடியும் எனக்கு மட்டும் ஏன் இன்னும் வெற்றி கிடைக்கவில்லை என்று உன் உள்ளம் கேட்கும் அந்த ஆதங்கத்தை நான் அறிவேன். உன் கண்கள் தேடும் அந்த விடிவெள்ளி வெகு தொலைவில் இல்லை. என் செல்லப்பிள்ளையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு போராட்டத்தையும் நான் அருகில் இருந்து கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். நீ பட்ட அவமானங்கள், நீ சந்தித்த ஏமாற்றங்கள் அனைத்தும் வீண் போகாது. அவை உன்னை ஒரு பெரிய வெற்றிக்கு தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றன. என் அன்பு குழந்தையே, ஒரு செடி வளர்வதற்கு முன்னால் அதன் வேர்கள் மண்ணுக்கடியில் ஆழமாகச் செல்ல வேண்டும். அப்போதுதான் அது புயலிலும் சாயாமல் நிற்கும். உன் வாழ்க்கையும் இப்போது அப்படித்தான் ஆழமாக வேரூன்றி வருகிறது. தடைகள் வருவது உன்னை தடுப்பதற்காக அல்ல, உன்னை தகுதியாக்குவதற்காக. இதுவரை நீ சந்தித்த ஒவ்வொரு தோல்வியும் உனக்கு ஒரு பாடத்தை கற்பித்திருக்கிறது. அந்த பாடங்கள்தான் நாளை நீ அடையப் போகும் உன்னதமான வெற்றிக்கான அஸ்திவாரம். நான் இருக்கிறேன். உனது உழைப்பிற்கான பலனை நான் உனக்கு கொடுப்பேன். உன் மனதிற்குள் இருக்கும் அந்த சுய சந்தேகத்தை முதலில் தூக்கி எறி. என்னால் முடியுமா, எனக்கு அந்த அதிர்ஷ்டம் இருக்கிறதா என்று உன்னையே நீ குறைத்து மதிப்பிடாதே. நீ என் அம்சம். உனக்குள் இருக்கும் ஆற்றல் உனக்கே தெரியாது. மற்றவர்களோடு உன்னை ஒப்பிட்டுப் பார்த்து உன் நிம்மதியை இழக்காதே. ஒவ்வொரு பூவும் ஒரு நேரத்தில் பூக்கும். உனக்கான வசந்த காலம் இப்போது கனிந்து கொண்டிருக்கிறது. என் மனமறிந்த பிள்ளையே, நீ கலங்காதே. உன் கவலைகள் அனைத்தும் தீரப்போகிறது. வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்புமுனை உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. இதுவரை நீ மூடிய கதவுகளின் முன்னால் நின்றிருக்கலாம். ஆனால் இப்போது நான் உனக்காக புதிய வாசல்களை திறந்து வைக்கப் போகிறேன். அந்த திருப்புமுனை உனக்கு வெறும் பணத்தையோ புகழையோ மட்டும் தராது, நிலையான நிம்மதியையும் மன நிறைவையும் தரும். நீ ஒன்றும் செய்ய வேண்டாம். தேவையற்ற பதற்றத்தை குறைத்துக் கொண்டு உன் கடமையை மட்டும் நம்பிக்கையோடு செய். மீதியை நான் பார்த்துக் கொள்கிறேன். இரவு நேரங்களில் நீ உறக்கமில்லாமல் உன் எதிர்காலத்தைப் பற்றி போடும் கணக்குகள் எனக்குத் தெரியும். அந்த பயம் உன்னை செயலற்றவனாக்க விடாதே. நாளை என்ன நடக்கும் என்ற கவலை வேண்டாம். உன் நாளைய பொழுதை நான் ஏற்கனவே செதுக்கி வைத்து விட்டேன். உனது ஒவ்வொரு கண்ணீர் துளிக்கும் அர்த்தமுண்டு. அந்த துளிகள் யாவும் மகிழ்ச்சியின் முத்துக்களாக மாறப்போகின்றன. நானே அனைத்தையும் சரி செய்வேன். பழைய கசப்பான நினைவுகளை சுமந்து கொண்டு திரியாதே. கடந்த கால தவறுகளை எண்ணி வருந்துவதால் எந்த பயனுமில்லை. அவை உனக்கு வழங்கப்பட்ட அனுபவங்கள். இப்போது ஒரு புதிய தொடக்கத்திற்கான நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கை புத்தகத்தில் ஒரு புதிய அத்தியாயத்தை நான் எழுதத் தொடங்கிவிட்டேன். இதுவரை நீ இழந்தது எல்லாம் உனக்கு மீண்டும் கிடைக்கும். ஆனால் இன்னும் மேலான வடிவில் கிடைக்கும். நான் அதை உனக்கு கொடுப்பேன்.
என் செல்லப் பிள்ளையே, அமைதியாக இரு. பதற்றம் உன் புத்தியை மறைக்க விடாதே. ஆழமான அமைதியில்தான் தெளிவான முடிவுகள் பிறக்கும். உனக்கு தேவையான ஞானத்தையும் தைரியத்தையும் நான் உனக்குத் தருவேன். உன் வாழ்வில் நிலவும் இருள் விலகி ஒளியான பாதை பிறக்கப் போகிறது. அந்த பாதையில் நான் உன்னோடு வருவேன். உனக்கு முன்னால் நான் செல்வேன், உனக்கு பின்னால் நான் இருப்பேன். வெற்றி என்பது உன்னை தேடி வரும் ஒரு பரிசு அல்ல, அது நீ நடந்து வந்த பாதையின் பலன். அந்த பலன் இப்போது உன்னை அடையப் போகிறது. உன் உழைப்பு, உன் பொறுமை, உன் நேர்மை இவை எதற்கும் தோல்வி கிடையாது. இந்த உலகம் உன்னை புறக்கணித்திருக்கலாம், ஆனால் உன் தந்தை நான் உன்னை உச்சி முகர்கிறேன். உன்னுடைய தகுதியை இந்த உலகிற்கு உரக்கச் சொல்லும் காலம் வந்துவிட்டது. என் அன்பு குழந்தையே, நீ கலங்காதே. உனது வெற்றி நிலையானதாக இருக்கும். அது ஒருமுறை வந்துவிட்டு போகும் மின்னல் அல்ல, அது உன் வாழ்க்கையை நிரந்தரமாக ஒளிரச் செய்யும் தீபம். அந்த தீபத்தை நான் ஏற்றி வைத்துவிட்டேன். நம்பிக்கையோடு உன் பயணத்தை தொடரு. உன் கவலைகள் யாவும் பனி போல் உருகும். நிம்மதியாக இரு. நான் இருக்கிறேன். நானே உன்னை வழி நடத்துவேன். எல்லாம் சுபமாக முடியும். என் செல்லப்பிள்ளையே, உன் வாழ்வில் இதுவரை நடந்த கசப்பான சம்பவங்கள் அனைத்தும் உன்னை வீழ்த்த வந்தவை அல்ல, உன்னை வடிக்க வந்த உளி என்பதை உணர்ந்து கொள். எத்தனையோ முறை ஏன் எனக்கு மட்டும் இத்தனை சோதனைகள் என்று விம்பி அழுதிருக்கிறாய். அந்த அழுகையின் சத்தம் எனக்கு கேட்டது. ஆனால் ஒரு மாணவன் தேர்வை கடந்தால்தான் அடுத்த வகுப்பிற்குச் செல்ல முடியும் என்பது போல, இந்த சோதனைகளை கடந்தால்தான் நீ அடையப்போகும் அந்த பெரிய வெற்றியை தாங்கும் மனப்பக்குவம் உனக்கு கிடைக்கும். உன் கவலைகள் அனைத்தும் தீரப்போகிறது. நீ எதை இழந்ததாக நினைக்கிறாயோ அதைவிட பல மடங்கு மேன்மையான ஒன்றை நான் உனக்கு கொடுப்பேன். இதுவரை நீ பட்ட கஷ்டங்களுக்கு நான் வட்டியும் முதலாக உனக்கு நிம்மதியை திருப்பிக் கொடுக்கும் காலம் வந்துவிட்டது. நான் இருக்கிறேன், நீ பயப்படாதே. என் அன்பு குழந்தையே, நீ கடந்து வந்த பாதையில் சிந்திய ஒவ்வொரு கண்ணீர் துளியும் வீணாகவில்லை. அவை ஒவ்வொன்றும் உனக்கான ஆசிர்வாதங்களாக மாறி உன்னிடம் வந்து சேரப்போகின்றன. காலம் கடந்துவிட்டதோ, இனி என்னால் சாதிக்க முடியுமா என்ற எண்ணம் உன்னை ஆட்கொள்ள விடாதே. எனக்கு காலம் ஒரு பொருட்டல்ல. ஒரே நொடியில் உன் தலையெழுத்தை மாற்றும் ஆற்றல் எனக்கு உண்டு. இதுவரை நீ சந்தித்த அவமானங்கள் அனைத்தும் உனக்கான அங்கீகாரமாக மாறப்போகிறது. உன்னை ஒதுக்கி வைத்தவர்கள் உன் நிழலை தேடி வரும் நிலையை நான் உருவாக்குவேன். உன் வாழ்வில் ஒரு மாபெரும் ஒளிவட்டம் தோன்றப் போகிறது. நான் இருக்கிறேன். உனது உயர்விற்கான அத்தனை ஏற்பாடுகளையும் நான் கவனித்து வருகிறேன். நீ கலங்காதே, உன் வெற்றி நிச்சயம். என் செல்லப்பிள்ளையே, இந்த உலகம் உனக்கு கொடுத்த பாடங்கள் போதும். இனி நான் உனக்கு கொடுக்கப் போகும் பரிசுகளை பெற்றுக்கொள்ள தயாராகு. உனது புதிய தொடக்கம் என்பது வெறும் வார்த்தை அல்ல, அது ஒரு வாழ்க்கை மாற்றம். உனது இல்லத்திலும் உள்ளத்திலும் இனி மங்களங்கள் மட்டுமே நடக்கும். எந்த தடைகள் உன்னை அச்சுறுத்தினாலும் என் வேலை நினைத்துக்கொள். அது உனக்கு முன்னால் சென்று வழி நடத்தும். நீ ஆசைப்பட்ட அத்தனை சுகங்களையும் கௌரவமான ஒரு வாழ்வையும் நான் அதை உனக்கு கொடுப்பேன்.
இனி உன் உதடுகள் கவலையைச் சொல்லாது, என் பெருமையைச் சொல்லும். உனது வெற்றி நிலையானது, உறுதியானது. நானே அனைத்தையும் சரி செய்வேன். நீ நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இரு. என் குழந்தையே, உனக்கும் இந்த உலகிற்கும் ஒரு போட்டி நடப்பதாக எண்ணி உன் நிம்மதியை இழக்காதே. பிறரோடு உன்னை ஒப்பிடும்போதுதான் உன்னிற்குள் தாழ்வு மனப்பான்மை பிறக்கிறது. ஒவ்வொரு மலரும் தனக்கென ஒரு வாசனையைக் கொண்டிருப்பது போல உனக்கென ஒரு தனித்துவமான பாதையை நான் அமைத்திருக்கிறேன். உன்னை புறக்கணித்தவர்கள், உன்னை மதிக்க தவறியவர்கள் அனைவரும் ஒரு நாள் வியந்து பார்க்கும் அளவிற்கு உன் உயர்வு அமையப் போகிறது. அந்த திருப்புமுனை உனக்கு தெரியாமல் மிக அருகில் வந்துவிட்டது. நீ ஒன்றும் செய்ய வேண்டாம். உன்னை பற்றிய கவலைகளை என் பாதத்தில் சமர்ப்பித்துவிட்டு முழு நம்பிக்கையோடு உன் வேலையைத் தொடங்கு. உன் வெற்றிக்கான பாதையில் இருக்கும் முட்களை அகற்றி மலர்களை தூவும் பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நானே அனைத்தையும் சரி செய்வேன். புதிய தொடக்கம் என்பது எப்போதும் ஒரு முடிவில் இருந்துதான் ஆரம்பிக்கிறது. உனது பழைய கஷ்டங்கள் முடிவுக்கு வருகின்றன என்பதே இதன் பொருள். வாழ்க்கை பாடங்கள் கசப்பாக இருக்கலாம், ஆனால் அதன் பலன் இனிமையாக இருக்கும். நீ செய்த தர்மங்களும் நீ காட்டிய அன்பும் வீண் போகாது. அந்த புண்ணியங்கள்தான் இன்று உனக்கு கவசமாக நின்று உன்னை காத்துக் கொண்டிருக்கின்றன. உன் வாழ்வில் வரப்போகும் மாற்றம் தற்காலிகமானதல்ல, அது ஒரு நிரந்தரமான உயர்வு. இனி உன் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும், உன் உள்ளத்தில் தெளிவு பிறக்கும். உனக்கு தேவையான செல்வம், செல்வாக்கு மற்றும் மன அமைதியை நான் அதை உனக்கு கொடுப்பேன். நீ கலங்காதே, உன் தகப்பனாக நான் பார்த்துக் கொள்கிறேன். என் பிள்ளையே, உன் தன்னம்பிக்கையை மட்டும் எதற்கும் விட்டுக் கொடுக்காதே. உலகம் உன்னை தோற்றுவிட்டாய் என்று சொல்லலாம், ஆனால் நீ இன்னும் ஆட்டத்தை தொடங்கவே இல்லை என்பது எனக்குத்தான் தெரியும். உன் வாழ்க்கையில் நான் நிகழ்த்தப் போகும் அந்த பெரிய அதிசயம் உனது பொறுமைக்கு கிடைக்கும் பரிசு. வரும் காலங்களில் நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் உனக்கு சாதகமாக அமையும். தடைகள் விலகி வாய்ப்புகள் உன் வாசல் தேடி வரும். நீ நினைத்து பார்க்காத உயரத்தில் நான் உன்னை அமர வைப்பேன். அப்போது நீ திரும்பி பார்த்து சிரிப்பாய். எல்லாம் என் முருகன் பார்த்து கொண்டான் என்று பெருமையோடு சொல்வாய். அந்த நாளை நான் உருவாக்கித் தருகிறேன். நிம்மதியாக இரு. உன் கவலைகள் யாவும் என் வேல் கொண்டு பொசுக்கப்படும்.